வணக்கம். உல்லாசமாக உற்சாகமாக திரும்பியிருக்கேன். இனிமேல் அடிக்கடி உங்களை சந்திப்பேன், தினமும் சந்திக்கிறேன். செய்திகளுக்காக இனிமேல் முன்னை போல சிறகடித்து பறப்பேங்கிறத மகிழ்ச்சியை தெரிவித்துக்கொண்டு, தயவுசெய்து லைக்குகள் அள்ளுங்க, அதுதான் எனக்கு வாழ்க்கையை கொடுக்கும். சரி, இப்போது மே 1ஆம் தேதி கிரேசி மோகனுடைய புத்தக விழா நடக்குது. அலையன்ஸ் சார்பில் அவருடைய புத்தகங்களை வெளியிடுறாங்க. அந்த விழாவில் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். இந்த கிரேசி மோகன் எப்படி அறிமுகமானார் எல்லாத்துக்கும் அப்படின்னா, அவர் அந்த காலத்தில் டிவிஎஸில் எம்டெக் படிச்சுட்டு ஒரு பெரிய இன்ஜினியர் வேலையில் இருந்தார். அப்போ அவர் சாயங்கால நேரங்களில் நாடகங்கள் போடுவார். கிரேசி இன் தீவ்ஸ் பாலவாக்கம், இந்த மாதிரி தீவ்ஸ் இன் பாலவாக்கம், இந்த மாதிரி இதெல்லாம் போடுவார். அவர் எஸ்வி சேகருக்கு நட்சத்திர அந்தஸ்தை தேடி கொடுத்த கதாசிரியர், டைரக்டர் அப்படின்னு சொல்லலாம் நாடகங்களில். சரி, அவர் நம்ம கவிதாலயா இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர்கிட்டையும் சேர்ந்தார், உதவியாளராக இருந்தார். அப்போ பொய்க்கால் குதிரை அப்படின்னு கிரேசி மோகனுடைய ஒரு நாடகத்தை பொய்க்கால் குதிரை அப்படிங்கிற பேரில் சினிமாவை ஆக்கினார் டைரக்டர் பாலச்சந்தர். அந்த பொய்க்கால் குதிரை டைட்டில் கொடுத்தவர் நம்ம வாலி. படம் சரியாக போகலை. அப்போ சாயங்காலம் போகிறது, வீட்டுக்கு போகிற நாடகம் போடுறது, இப்படியாகத்தான் அவர் இருந்தார். அந்த சமயத்தில் ஒரு நாள் சலவை கம்பெனிக்கு போயிட்டு துணிகளை கொடுத்துட்டு திரும்பினவர் அந்த கல்லறை தோட்டத்தில், மந்தவெளியில் ஒரு கல்லறை தோட்டம் இருக்குது, அங்கே ஒரு ஷூட்டிங் நடக்கிறது தெரிஞ்சது. என்ன ஷூட்டிங்னா, சத்யா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிட்டு இருந்தார். போய் கமலை பார்க்க முடியுமா, பேச முடியுமா, சந்திக்க முடியுமாங்கிற ஒரு டைலமாவில் அவர் உள்ளே போகிறாரு. இவர் வர்றதை பார்த்த உடனே, அடட உள்ளே வாங்க அப்படின்னு கமல் கூப்பிடுறாரு. ஆஹா, நமக்கு பாஸ்போர்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு உள்ளே போனோடனே, வீடு இங்கே தானா அப்படின்னு கமல் கேட்டார். வீடு இங்கே தானான்னு கேட்டது அவர் அந்த ஏரியாவிலேயே தான் கேட்டதாகத்தான் அர்த்தம். ஆனால் அவர் அந்த கிரேசி மோகனுடைய அந்த காமெடி இருக்குது பார்த்துங்க, சார் சுடுகாட்டில் இல்லை சார், பக்கத்தில் தேவநாதன் தெருவில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே கமலுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னோடனே ரொம்ப உற்சாகமாகிட்டார் கிரேசி மோகன். அவருக்கு இந்த அப்பு படம், குள்ளா அப்பு அந்த கேரக்டருக்கு அவர் தான் அந்த படத்துக்கு அபூர்வ சகோதரர்கள் அந்த படத்துக்கு அவர் தான் டயலாக் எழுதினார். அதில் நல்ல சீன்கள்லாம் நிறையா இருந்தது, காமெடியாகவும் இருந்தது. குறிப்பாக ஒரு சீனை சொல்லணும்னா, ரூபினிக்கு கல்யாணம் முடிஞ்சு அப்படி வெளியே வரும்போது டாக்ஸியில் வருவாங்க. அப்போ குல்லாப்பும் ரோஹிணியும் டாக்ஸியில் வருவாங்க. வந்து இறங்கினோடனே மீட்டருக்கு இது காசு கொடுக்கணும்ல டாக்ஸியில் வந்ததுக்கு. அப்போ அந்த டாக்ஸி டிரைவர் சொல்லுவார், இந்த மீட்டருக்கு மேலே போட்டு கொடுங்கப்பா அப்படிம்பாரு. எல்லாம் பொதுவாக அப்போ கேட்பாங்க. இவர் குல்லாப்பு, யோ நானே மீட்டருக்கு கீழே தானேயா இருக்கேன், நான் எப்படி போட்டுக்கணும்னு அந்த காமெடியை எல்லாருமே வெகுவாக ரசித்தார்கள். அதன் பிறகு உலகநாயகனுடைய அந்த குரூப்பில் அவரும் சேர்ந்துட்டார். நல்லபடியாக ரெண்டு பேருமே சிறந்த படைப்புகளை உருவாக்குனாங்க. அதில் காமெடி படங்களை நிறையா உருவாக்குனாங்க. இப்போ அடுத்து இந்த தக் லைஃப் பற்றி எல்லாருமே சொல்லிட்டாங்க, நானும் சொல்லணும். நான் வந்து இங்கே வந்த பிறகு அந்த தக் லைஃப் இந்த சிங்குச்சான்னு ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள், இந்திய அளவில் வேர்ல்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சு, கோடிகளை தாண்டிடுச்சு லைக்ஸ். ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டில் அந்த சுருட்ட முடி பொண்ணும் கமல் அண்ட் சிம்பு இவங்க ஆடின ஆட்டம் இருக்குது பாருங்கள், பெரிய அளவில் ரொம்ப கவர்ச்சியாக இருந்தது. அதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த பொண்ணு சாதாரணமாக ஆஃப் சாரி தான் போட்டு ஆடும், புதுமுகம். பொதுவாக நமக்கு எப்படின்னா அந்த சுருட்டு முடி பெண்களையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதில் ஒரு அழகு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த பொண்ணுடைய உடல் வாகும் இருந்தது. டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அப்படியே அட்ராக்ட் பண்ணுச்சு. யாரும் அது பார்க்காம அந்த சீன் வெளியே போக முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தேட்டரில் இருக்கும்போது பாட்டு வந்துருச்சு நம்ம வெளியே போவோம் அப்படி இப்படின்னுலாம் நினைக்க முடியாது. உங்களை கட்டி போட்டு உட்கார வைக்கும் அந்த பாட்டு நம்ம பார்த்தோம். அந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட் காட்சி இருக்குது. அந்த ஃபைட் காட்சிக்கு அப்புறம்தான் இந்த பாட்டு சீன் வருது. இந்த பாட்டு சீன் தான் அந்த கதைக்கே திருப்பு முனை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன இருக்குன்னா, அதுவரை இல்லாத திருப்பு முனை, அதாவது அப்படி போய்கிட்டே இருக்குல்ல, பலவிதமான சந்து பொந்து இப்படியெல்லாம் வரும்ல. ஆனால் அந்த கதையவே மாற்றி அமைக்குது. மொத்தம் 3 கட்டமாக கமல்ஹாசனை காட்டுறாங்க. அந்த 3 கட்டத்துலேயுமே விறுவிறுப்பாக இருக்க போகிறது இந்த பாட்டுக்கு அப்புறம்தான். இந்த பாட்டுக்கு அப்புறம்தான் தக் லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டு ரசிகர்களை கட்டி போட வைக்கிது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டேன். அடுத்து தக் லைஃப்பில் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த போஸ்டர், பேனர் இது அப்படியெல்லாம் கலகல கலகலன்னு போய்கிட்டு இருக்கு. இதில் ஆஸ்திரேலியாவில் டிக்டக் அப்படின்னு சொல்லி டிக்கெட் டக் அந்த அமைப்பில் விழாவை நடத்துகிறாங்க, தக் லைஃப் விழாவை நடத்துகிறாங்க. எப்படி ஃப்ரீயா? இல்லை, டிக்கெட் போட்டு டிக்கெட் வசூல் பண்ணி அந்த விழாவை நடத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சினிமா ப்ரொமோஷனுக்கு டிக்கெட் கொடுத்து ஆட்களை கூப்பிட்ட மாதிரி எனக்கு நினைவில்லை. இதே மாதிரி அமெரிக்காவிலும் வந்து எங்களுக்கு நடத்தி கொடுங்க, தக் லைஃப்பை நடத்தி கொடுங்க அப்படின்னு அமெரிக்காவிலையும் உள்ள அமைப்பு கேட்டிருக்கு. உலகநாயகன் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு ஓகே சொல்லிட்டாரு. அந்த ஆஸ்திரேலியாவில் முடிஞ்ச பிறகு அடுத்து அங்கே இருக்குமா என்ன அப்படின்னு. ஆனால் உலகம் முழுவதும் இந்த வழக்கமாக போவோம்ல, நம்ம தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் அந்த ப்ரொமோஷன் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து இன்னொரு செய்தி. இப்போ நம்ம அஜித் அவர்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க, பத்ம விருது பட்டம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அவரு ஜென்டிலாக நல்ல முறையில் அவர் பதிலெலாம் சொன்னார், நன்றிகள் சொன்னார். இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த நேரத்தில், அதாவது குடியரசுத் தலைவர் வந்து அஜித்துக்கு விருது கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதற்காக ஒரு அவதூறுகள் தொடர்ந்து வருது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். நடிகை ஹீரா, அந்த ஹீராவுக்கும் அஜித்துக்கும் லவ் இருந்தது, காதல் இருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, சரத்குமாருக்கும் ஹீராவுக்குமே ஒரு காதல் இருந்தது. ரெண்டு காதலுமே அது நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் அஜித்துக்கும் ஹீராவுக்கும் ஏற்பட்ட அந்த முறிவு இருக்குது பார்த்தீங்களா, உள்ள உடைச்சல், உள்ளம் உடைந்ததற்கு நிகழ்ச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா. அதை பற்றி ஹீரா தன்னுடைய பதிவில், பிளாக் பதிவில் வந்து கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். அதை நான் மறுபடியும் நினைவூட்ட வேணுங்கிறத அவசியம் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில், பர்டிகுலராக இந்த நேரத்தில் அவர் மீது அவதூறு கிளப்ப வேண்டியதுக்கு காரணம் என்ன? இது கிட்டத்தட்ட 20 வருஷம், 23 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை போன வருஷமாக எப்போவோ போட்ட பதிவை எடுத்து இந்த சமயத்தில் போடுறாங்கன்னா யார்? விஜய் ரசிகர்களா? ஏன்னா விஜய்க்கும் அஜித்துக்கும் தானே பிரச்சனை. பிரச்சனை என்ன? போட்டி. அவரா இவரான்னு தானே ரசிகர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இதெல்லாம் கட்டி உருண்டுக்கிட்டுலாம் இருந்தாங்க. ஆக அவங்க தான் அதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுச்சு. இப்போ அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு இப்போ இன்னொரு மறுபடியும் வந்து கௌதம் வாசுதேவ மேனனுக்கும் அஜித்துக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை இவர் இப்போ கௌதம் மேனன் வந்து பேட்டியில் சொல்லியிருந்தார். போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் ஒரு பழைய பேட்டி போட்டிருந்தார். அந்த பேட்டியை மறுபடியும் இது எடுத்து போடுறாங்க. இந்த மாதிரி அஜித்துக்கு நான் ஒரு கதை சொன்னேன், அவரும் கேட்டார், ஓகே நம்ம பண்ணலாம், ஆனால் இப்போ நான் கார் ரேஸுக்கு போகிறேன், அடுத்த வருஷம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. அதை நம்பி நானும் கதை எழுதுனதெல்லாம் எல்லா ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டேன். ஆனால் அவர் அந்த கார் ரேஸ் முடிந்து வந்து மற்றவங்களுக்கு கால் சீட் கொடுத்தாரே தவிர எனக்கு கால் சீட்டு கொடுக்கல. அதாவது அவர்கிட்ட நான் திரும்ப மறுபடியும் போவேன், அவர்கிட்ட கெஞ்சுவேன் அப்படின்னு அவர் நினச்சாரோ இல்லையோ தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு அவர் இல்லை. கமல்ஹாசனோ சூர்யாவோ இவங்கள்ட்ட போய் கதை சொல்லி வாய்ப்பு கேட்குற மாதிரி அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு பதிவை இன்னைக்கு தேடி பிடிச்சி போட்டிருக்காங்க. நான் இன்னைக்குன்னு இல்லை, நான் இன்னைக்கு தான் பார்த்தேன், தேடி பிடிச்சி போட்டிருக்காங்க. ஆக இது விஜய் ரசிகர்கள் தான் பண்ணாங்களா அப்படின்னு சிலர் விசாரிக்கும் போத அவருடைய செல்வாக்கு குறைக்கணுங்கிறதுக்காக இல்லை, பிஜேபி கவர்மெண்டுடைய செல்வாக்கு குறைக்கணுங்கிறதுக்காக சில அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. அதாவது இந்த பத்ம விருதுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ இந்த மாநில அரசுகளுடைய சிபாரிசு மேலே சில பேருக்கு பத்ம விருது கொடுப்பாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை அப்படியே நிப்பாட்டிட்டாங்க மத்திய அரசு. அந்த மாதிரி சிபாரிசுக்கெல்லாம் பத்ம விருது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் பண்ணி முடிச்சுட்டாங்க. இதனால ஆத்திரமடைந்த சிலர், நீ வந்து இப்போ பத்ம விருது உயரிய விருது அப்படி இப்படிலாம் சொல்லி கொடுக்குறியே, அந்த ஆட்களுடைய தன்மை எப்படிப்பட்டது தெரியுமா? நல்லவர்களுக்காக கொடுத்துருக்க, கெட்டவர்களுக்கு கொடுத்துருக்க அப்படிங்கிறத ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக அரசியல் கட்சியினர் இதை செய்திருக்கிறார்கள். அது எந்த கட்சி அப்படிங்கிறது தெரியலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.